படிக்காதனால்தான் வட இந்தியாவில் பிஜேபிக்கு ஓட்டு போடுறான். ஏன் பிஜேபி ஓட்டு போடுறான்? பிஜேபி என்ன சொல்றான்? ராமரை நான் தான் காப்பாத்துறேன், கடவுளை எல்லாம் நான் தான் காப்பாத்துறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றான். ஆனா அங்க இருக்கிற படிப்பறிவு இல்லாதவர்கள் அதை நம்பி வட இந்தியாவில் ஓட்டு போடுறான். ஆனா தமிழ்நாட்டில் நிறைய படிச்சவங்க இருக்கிறதுனால இங்க நீ வந்து கடவுளை காப்பாத்துற, ராமரை காப்பாத்துறன்னா தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க, ராமர் கடவுள், அவர் தான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம போய் கடவுளை காப்பாற்ற முடியாதுன்ற தெளிவு இருக்குது தமிழ்நாட்டில், இப்பவே இருக்குது. அதாவது நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா படிச்சிருந்தாருன்னா, ஸ்கூல் போய் காலேஜ் படிச்சிருந்தாலும் தெரியும். கம்பராமாயணத்தை யாரா எழுதுனாக்கா கம்பராமாயணம் அதுலயே கம்பர்னு வந்துடுது. கம்பராமாயணத்தை எழுதுங்க யாரா கம்பர்னு அது அஞ்சாவது படிக்கிற பையன் கூட சொல்லிடுவான். நம்ம எடப்பாடி பழனிசாமி சேர்க்கிறாருன்னா இந்த மாதிரி அறிவு கட்டவன் என்ன சொல்லுவான்? பின்ன கோயில் பணத்தை ஏற்றி யாரா காலேஜ் கட்டுறேன். கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டான் பார், நிதி கொடுக்க மாட்டான். பசங்க ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்காது, ஃப்ரீயா பஸ்ல போக முடியாது. இந்த திட்டங்களை இழுத்து மூடப்படும் என்பது மட்டும் தாய் உள்ளம் கொண்ட நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டு, தொழில்துறையில் எடுத்துக்க இந்தியாவிலே முதலிடம், கல்வித்துறையில் எடுத்துக்க இந்தியாவிலே முதலிடம். அதை விட அற்புதமான ஒரே ஒரு திட்டம், அதை பத்தி மட்டும் சொல்றேன். இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாதுங்க. நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதாவது அறநிலைத்துறை கோயில் பணத்தை எடுத்து அதை வந்து ஸ்கூல்லாம் கட்டுறீங்களே, காலேஜ் கட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், ஏற்கனவே சேலத்தை அவர் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்கனவே சேலத்துக்கு போகிறதுக்கு இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை வழியாக ஒரு ரோடு இருக்குது. அதாவது மூணு ரோடு இருக்குது ஏற்கனவே சேலத்துக்கு போகிறதுக்கு. என்ன பண்ணா மத்திய அரசு அனுமதியோட கடன் வாங்கி பத்தாயிரம் கோடியில் ஆறு வழி சாலை இன்னொன்று போட போறேன்னு சொல்லிட்டு சேலத்துக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ண. காரணம் என்னன்னா பத்தாயிரம் கோடியில் பத்து பெர்சன்ட் ஆயிரம் கோடி உன் பாக்கெட்டு போயிடுச்சு. ஏன்னா உன்ன மாதிரி பொதுமக்களுடைய பணத்தை சுரண்டி ஏற்கனவே மூணு ரோடு இருக்கிற இடத்துல நாலாவது ரோடு ஆறு அடி சாலையை நாங்கள் போட பார்த்தோம். அப்படி கிடையாது. தலைவர் என்ன பண்றாரு, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்ற ஒரு கொள்கையோட பசங்கெல்லாம் படிக்கணும். படிக்காதனால்தான் வட இந்தியாவில் பிஜேபிக்கு ஓட்டு போடுறான். ஏன் பிஜேபி ஓட்டு போடுறான்? பிஜேபி என்ன சொல்றான், ராமரை நான் தான் காப்பாத்துறேன், கடவுளை எல்லாம் நான் தான் காப்பாத்துறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றான். ஆனா அங்க இருக்கிற படிப்பறிவு இல்லாதவர்கள் அதை நம்பி வட இந்தியாவில் ஓட்டு போடுறான். ஆனா தமிழ்நாட்டில் நிறைய படிச்சவங்க இருக்கிறதுனால இங்க நீ வந்து கடவுளை காப்பாத்துற, ராமரை காப்பாத்துறேன்னா தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க, ராமர் கடவுள், அவர் தான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம போய் கடவுளை காப்பாற்ற முடியாதுன்ற தெளிவு இருக்குது தமிழ்நாட்டில், இப்பவே இருக்குது. இன்னும் நிறைய படித்தால் எதிர்காலத்தில் மதவாத சக்திகள் இங்கே கால் ஊன்றக்கூடாது, மூட நம்பிக்கைகள் ஒழிக்கப்பட வேண்டும், கல்வி அறிவு நிறைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்ப கோயில் பணத்தையாவது கொடுங்க, நம்ம காலேஜ் கட்டி விடலாம். ஏன் சொல்றான்? எடப்பாடி பழனிசாமி இருக்கிற அதே கூட்டணி இருக்கிற நம்மளுடைய பிஜேபி என்ன பண்ணுது, இந்தி படிச்சாதான் நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வரி பங்கிட்டை கொடுக்காமல் துரோகம் செய்வதனால்தான், நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால தான் கோயில் பணத்தையாவது எடுத்து நாங்க காலேஜ் கட்டி எங்க ஊர் பசங்க படிக்கணும்னு நினைக்கிற அன்பு தலைவருடைய திட்டம் அற்புதமான திட்டம். அதை குறக்கூடிய அயோக்கியத்தனமான எடப்பாடி பழனிசாமி உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது என்று கூறிக்கொண்டு, அதாவது நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா படிச்சிருந்தாருன்னா ஸ்கூல் போய் காலேஜ் படிச்சிருந்தாலும் தெரியும். கம்பராமாயணத்தை யாரா எழுதுனாக்கா கேட்கிறாருன்னு கம்பராமாயணம் அதுலயே கம்பர்னு வந்துடுது. கம்பராமாயணத்தை எழுதுனாரா கம்பர்னு அது அஞ்சாவது படிக்கிற பையன் கூட சொல்லிடுவான். நம்ம எடப்பாடி பழனிசாமி சேர்க்கிறாருன்னா இந்த மாதிரி அறிவு கட்டவன் என்ன சொல்லுவான் பின்ன, கோயில் பணத்தை ஏற்றி யாரா காலேஜ் கட்டுறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி அறிவாளிகள்லாம் நம்முடைய தலைவரை எதிர்த்து, அற்புதமான தலைவர் நம்முடைய தலைவர். இன்னைக்கு இந்தியா முழுவதும் மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய அற்புதமான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கின்ற, அதாவது இங்க இருக்கிற தாய்மார்கள் சொல்லுங்க, மனசாட்சிப்படி தேர்தல் வருதே நான் கேட்கல, இதுக்கு முன்ன எத்தனையோ முதல்வர் ஆண்டு இருக்கலாம், ஆனால் யாருக்காவது தமிழ்நாட்டில் இருக்கிற சகோதரிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் செலவுக்கு கொடுக்கணும் எந்த முதலமைச்சருக்காக தோணுச்சா? நம்முடைய அன்பு தலைவருக்கு தோணுச்சு. இன்னைக்கு தாய்மார்கள் என்ன சொல்றாங்க, என் அண்ணன் தம்பி கூட கொடுக்கல. இங்க உட்காந்துக்கிற பெண்கள் எல்லாருக்கும் தெரியும், மனசாட்சிக்கு தெரியும், கல்யாணம் ஆனா எவனாவது அவருடைய சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமா? யாரும் கொடுக்கல. கொடுக்கலாம், அதான் ஒரு பத்து பர்சன்ட் கொடுப்பான். நூத்துல பத்து பேர் பொண்டாட்டிக்கு தெரியாத அக்கா தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பான கட்டி, எந்த அண்ணன் தம்பியும் அக்கா தங்கச்சிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டிதான் கொடுக்கல. அது ஒரு மாசம் கொடுப்பான், ஒரு மாசம் கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறான். ஆனால் அன்பு சகோதரர், உங்கள் அதாவது உங்கள் எல்லாருக்கும் சகோதரக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுக்குறாரு. ஃப்ரீயா கொடுக்கல, உங்கள் உரிமை அது. இந்த நாட்டினுடைய பெண்கள் நீங்க, உங்களுடைய உரிமைன்னு கொடுக்குறாரு. அற்புதமான திட்டம். அதே மாதிரி இது வரைக்கும் எத்தனையோ முதல்வர் ஆண்டு இருக்கிறார்கள். யாராவது ஏம்மா நீங்களா வாங்க ஃப்ரீயா பஸ்ல போங்கன்னு சொல்லியிருக்கானா? நீங்க சொல்லுங்க, எந்த முதல்வரா சொல்லியிருக்கானா? நம் முதல்வருடைய அற்புதமான திட்டம் எல்லாம் ஃப்ரீயா பஸ்ல போங்க அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி எத்தனையோ முதல்வர் ஆண்டு இருக்கிறார்கள். இதுவரை எந்த முதல்வருக்கும் தோணாது ஒண்ணு என்ன தெரியுமா? காலையில தாய்மார்கள் அந்த குழந்தைங்களை கிளப்பி வீட்டுக்கு, அதான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது ஏந்துக்கிறதே லேட் ஆகிடும், சின்ன குழந்தைங்க. அதை எழுப்பி குளிப்பாட்டி ரெடி பண்ணி அனுப்புறதுக்குள்ள டிஃபன் எங்க நீங்க பண்ணுவீங்க? அந்த ஒரு கஷ்டம் இது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டிஃபன் பண்ணணும். நம்ம பெண்கள் என்ன பண்ணுவாங்க, மாவு ருப்பியை வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி ரெண்டு இட்லி தான் கொடுப்பீங்க.
ஆனா அதே மாதிரி வேலைக்கு போற பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டு அதுல குளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு போறது சிக்கல். இதையெல்லாம் வந்து யோசித்து, அது மட்டும் இல்லை, எவ்வளவு பேருக்கு வந்து காலையில டெய்லி குழந்தைங்களுக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுக்கறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. இங்க இருக்கிறவங்க சென்னையில் இருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கலாம், கிராமத்தில் அதெல்லாம் கிடையாது. நாங்களாம் டெய்லி கூழு குடிச்சிட்டு அதே மாதிரி பழுது துட்டு வந்தவங்க தான் நாங்களாம். கிராமத்தில் இருந்தவங்க தான் நாங்கள். எங்களுக்கு தெரியும் டிஃபன்றது எவ்வளவு கஷ்டத்து, கிராமத்தில் இருக்கிறவனுக்கு தெரியும். தாயுள்ளத்தோடு அதை யோசித்து குழந்தைகளை நீங்கள் பள்ளிக்கு அனுப்புங்கள், நான் அவருக்கு டெய்லி ஒரு டிஃபன் தரேன்னு சொல்லிட்டு ஒட்ட தாயுள்ளம் கொண்ட அன்பு தளபதியார் சொல்லிக்கினே போலாங்க. என்னங்க என்ன குறை? இந்த மாதிரி ஒரு ஆட்சி இந்தியாவில் எங்க இருக்கு சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? சரி, அதை விடுங்க. அது மாதிரி நிறைய திட்டங்கள் இருந்தாலும் இந்த ஊருக்கு நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு பத்து நிமிஷம் தான் டைமு. இப்பெல்லாம் வந்து என்னன்னா, அதை கூட தலைவர் யோசித்தார். இப்பெல்லாம் வந்து பொது ஜனம் வந்து மணிக்கணக்கில் கூட்டம் கேட்கறது கிடையாது. வந்தியா பத்து நிமிஷம் பேசுனியா நீ கிளம்பு, அடுத்து வந்தியா பத்து நிமிஷம் பேசி கிளம்பு, இல்லைன்னா நீ பேசிக்கிட்டே இரு நான் கிளம்பிடுறேன்ற அளவுக்கு பொதுமக்கள் வந்துட்டீங்க. அதனால் நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். இந்த ஊருக்கு இந்த தெருவுக்கு அதிமுக ஆட்சிக்கு ஆரம்பித்த வரைக்கும் மழைநீர் வடிகால் காலில் கட்டினா நான் கவுன்சிலர் வந்து மழைநீர் வடிகால் கட்டிக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி குடிநீர், அதை எல்லா வீட்டுக்கும் குடிநீர், ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து உங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை எல்லாம் பார்த்துக்கிறோமா? டெய்லி குடிநீர் வருதா? குடிநீர் வருது. ஏமா டெய்லி குடிநீர் கொடுக்குறோம், மழைநீர் வடிகால் கட்டும், பாதாள சாக்கடை திட்டம் வந்து அதை வந்து திருமலை நகர் வரைக்கும் வந்துச்சு. சீவரத்துலேருந்து தல்பன் நகர் கொடுத்துட்டோம், ராஜீவ் நகர் கொடுத்துட்டோம், அடுத்தது இங்கே கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள். சமூக நல கூடமே இல்லை, பத்து கோடிக்கு சாங்ஷன் வாங்கி வச்சுக்கிறேன், சமூக நல கூட கட்ட போறேன். ஏழை பாருங்க, சீமந்தம் பண்ணணும், அது மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் விட்டா ஒரு சில பேருக்கு திருமணம் செய்யக்கூட அது ஒரு குறைவான வேலையை சமூக நல கூட போட அதை கட்ட போறேன். அது பத்து கோடி சாங்ஷன் வாங்கிக்கிறோம். அது மட்டுமா, வீரபாட்டி கட்டவும் சீட்ல மாடு இல்லை கட்டுறது இடம் இல்லை, பத்து கோடி சாங்ஷன் வாங்கி மாட்டு கட்டு, அதாவது மாட்டு தோடு கட்டிருக்கிறோம். இது மட்டுமா, கல்லுக்குட்டை பகுதியில் ஆயிரம் தெருவிளக்கு போட்டு குத்துக்கிறேன், நாலு கோடியில ரோடு போட்டு குத்துக்கிறேன். இப்போ ஒரு பத்து கோடியில ரோடு போட போறோம், நாற்பது கோடியில மழைநீர் வடிகால் கட்டிட்டோம். பல கோடி கோடியாக திட்டங்கள் வகுத்து எங்களால் செயல்படுத்த முடிகிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி ஆட்சி ஆண்டு கொண்டிருப்பதால் தான். எதை நான் செஞ்சிட்டேன், எம்எல்ஏ செஞ்சாரு, மந்திரி செஞ்சார் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணமான நம்முடைய தாயுள்ளம் கொண்ட அன்பு தலைவர் முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் ஒருவேளை நம்முடைய எடப்பாடி கனவு மாதிரி அதை அதை பகல் கனவு காண்ற மாதிரி மாற்றி ஏதாவது வாக்களித்தால் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மாதம் மாதம் கிடைக்கிற மகளிர் திட்ட உதவி நின்று போயிடும். கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டான் பார், நிதி கொடுக்க மாட்டான். பசங்க ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்காது, ஃப்ரீயா பஸ்ல போக முடியாது. இந்த திட்டங்களை இழுத்து மூடப்படும் என்பது மட்டும் தாய் உள்ளம் கொண்ட நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டு அருமையான திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற தொழில்துறையில் எடுத்துக்க இந்தியாவிலே முதலிடம், கல்வித்துறையில் எடுத்துக்க இந்தியாவிலே முதலிடம். அதை விட அற்புதமான ஒரே ஒரு திட்டம், அதை பத்தி மட்டும் சொல்றேன். இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாதுங்க. நம்மை காக்க நாற்பத்தி எட்டு நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் மரத்தால் மாவீரர் மா சுப்பிரமணியுடைய இல்லத்தில் தோன்றப்பட்டு அதை அண்ணன் முதலமைச்சருடைய நாலேஜ் கொண்டு கவனத்துக்கு கொண்டு சென்று செயல்படுத்தப்பட்ட அற்புதமான ஒரு திட்டம். என்னன்னா, நம்ம வீட்லயே இல்லை, நம்ம தெரு சாந்தி ஆகணும், ஒருத்தர் வெளியில ஆக்சிடென்ட் ஆகிறான்னு வைங்க, வெளி மாவட்டத்திலேயோ இல்லை வெளியில அதை ரொம்ப தூரத்தில், இப்போ வந்து மதுரையிலையோ திருச்சியில ஆக்சிடென்ட் ஆகிறான்னு வைங்க, அவன் யார் எடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பான்? நம்மால் எத்துமே சேர்த்தாலே போலீஸ் வந்துடும் சொல்லிட்டு பயப்படுவான். அது எத்துமே சேர்த்தா உயிர் காப்பாற்றிடலாம், போலீஸ் கேஸ் வந்துடும் பயப்படுவாங்க எத்துமே சேர்த்தா. அதே மாதிரி செலவு யார் பண்றது? நீ இங்க இருந்து பணம் பெட்டி எடுத்துன்னு பார்த்து நீ வந்து அதை ஒரு நாள் ஆயிடும், அதுக்குள்ள உயிர் போயிடும். இதை யோசித்து ஒரு உயிர்ன்றது ஒரு குடும்பத்தோட உயிர்ன்றது அந்த குடும்பத்தோட உயிர், அந்த குடும்பத்தால சேர்த்துட்டா அந்த குடும்பத்தை யாரை காப்பாற்றுவான் என்றதை யோசித்து நம்மை காக்க நாற்பத்தி திட்டம். என்னன்னா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வைங்க, ரோட்ல இருந்து அவனை கூட்டு நீங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டீங்கன்னா நீங்க போலீஸ் ஆட்சி சொல்ல வேணாம், ஒண்ணு உங்களுக்கு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க. ஆக்சிடென்ட் ஆயிட்டு ரோட்ல கிடக்கிறவங்க எத்துமே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு. அது மட்டும் இல்லை, அரசாங்க ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டா பிரச்சனை இல்லை, பக்கத்துல தமிழ் தனியார் ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது, அதாவது அப்போலோ தான் இருக்குது, இல்லை நம்ம ஜெம் ஹாஸ்பிட்டல் மாதிரி காஸ்ட்லி ஹாஸ்பிட்டலுக்கு தான் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லைனா நீங்கள் அந்த அப்போலோவிலேயோ இல்லை இல்லை இந்த ஜெம் ஹாஸ்பிட்டல் போல பெரிய ஹாஸ்பிட்டல் சேர்த்தீங்கன்னா தனியார் ஹாஸ்பிட்டலில் அடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய எத்தனை லட்சம் ஆனாலும் அதை நம்முடைய தமிழக முதல்வர் கட்டுகிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான திட்டம், எவ்வளவு ஒரு இன்னைக்கு என்ன மாதிரி சிந்தனை, இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிந்தனை உள்ள அற்புதமான நிர்வாக திறமை உள்ள தாயுள்ளம் கொண்ட நம்முடைய கழக தலைவர்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுவதுடன் நன்றி.